திருப்பி அடுத்த நாள் சுவிட்ச் போட்ட மாதிரி கரண்ட் வந்த மாதிரி இல்லை விழிப்பு நிலை விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அறிவே ஒரு பொருளாக எல்லா இடத்தையும் வியாபித்து இல்லை இங்க இருக்கு. அதை தான் சொல்றார் எடுத்த முதல் லைன்லயே, அறிவுறும் தான் அறிவே பொருளாக இருக்கும் தன்னை அறியாது அயல். அயல்னா என்ன? ஃபர்ஸ்ட் எண்ணமே எனக்கு உதிக்கிற என்னுடைய எண்ணம் தான். எனக்கு வேணும்னு நான் போயிட்டு இருக்கேன், அந்த எனக்குன்றதே அந்நியம். எனக்கு வேணும்னு நான் போயிட்டு இருக்கிறதே அந்நியமான பொருள். அதுவே வந்து குறைய அறியாமைன்ற குறையிலேருந்து வந்தது. எனக்கு அது இல்லாம ஏதோ பூரணத்துவம் இல்லாம இருந்ததுனால தான் அந்த அறியாமைக்கு நான் ஆட்பட்டு இருந்ததுனால தான் இப்போ அதை தேடி ஓடின்னு இருக்கேன். அந்த மாதிரி இந்த அறியாமையை பேஸ் பண்ணி எழும்புறது எல்லாமுமே அந்நியம். சுட்டறிவு எல்லாமுமே அந்நிய பொருட்கள். அயலை அறிவது அறியாமை அன்றி அது சுத்த முட்டாள்தனம். அதுதான் ignorance, அதுதான் அவித்தை. என்ன உன்னுடைய சோர்ஸை பத்தி நீ கொஞ்சம் கூட நீ பார்க்கல, அதுதான் இப்ப பேஸ் ஆகி போயிடுது. அதனாலதான் விழிப்பு நிலையெல்லாம் பை டிஃபால்ட் வந்து இன்னும் பெருக்கிண்டே இருப்போம், பெருக்கிண்டே இருப்போம். அதான் சொல்றேன், அறியாமை என்று அறிவோ. அது ஏன்னா அறிவு பொருளாப்பா நீ போய் தேடுறது? அறிவு பொருளை திருப்பி வந்து வெளில தேடினால தப்பான இடத்துல தேடுறன்றது வர முடியுது இல்லையா? அதனாலதான் கூர்ந்து எங்க வந்து இந்த சுட்டறிவு உற்பத்தி ஆகுது, இந்த அனுபவத்தை தேடி விழைபவன் எங்கு உற்பத்தி ஆகின்றான் என்னிடத்தில், அதுதானே உண்மையான இடம் அப்படின்னு கேள்வி போட்டு முடிக்கிறார். பதில் சொல்றார் அடுத்த இதுல. அறிவு அயல் ஆதாரம் தன்னை அறிய அறிவு அறியாமை அரும். அதாவது அந்த பூரண பொருளான என்னை பார்த்துட்டே இருந்தேன்னா என்னன்னு சொன்னா உடனே வந்து நான் இப்ப நான் வந்து வெற்று பார்வையை அப்படி பார்த்துட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலா வந்து கண்கள் திறந்திருக்கே தவிர கண்கள் வந்து வெளியில போகல. பகவான் ரமண மகரிஷி ஒரு நாள் ஜன்னல் கிட்ட உட்கார்ந்துட்டு அப்படியே வெளில பார்த்துட்டு இருந்தார். ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருந்தார். யாரோ ஒரு அன்பர் பக்தர் ஒருத்தர் தொண்டர் வந்து அவர் கேட்கிறார், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு ரமண மகரிஷி பதில் சொல்றார், என்னையே பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னையே. சாதாரண சுட்டறிவு மூலமாகவும் இந்த எண்ணெயே தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். Does he mean that?
இதுதான் வந்து அங்க வந்து அடிப்படை. கண்கள் திறந்திருக்கும், ஆனாலும் வந்து பார்ப்பவன் வந்து தன் சுரூபத்தையே பார்த்துட்டு இருக்கான். கேட்பவன் வந்து கேட்குற மாதிரி இருக்கும், உள்ளேயே பார்த்துட்டு இருக்கான். அதனால்தான் அன்றாட வாழ்க்கையை பூரா நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். செயல்களை விட்டு போகவே வேண்டாம். செய்பவனை தான் பார்க்கணும். செய்பவனை பார்க்கறதுக்கு செயல்களை விடவே கூடாது. செயல்கள் மட்டும் நடந்துட்டு இருக்கணும், பட் உள்ள பார்த்துட்டு இருக்கணும். ஒருத்தர் வந்து ரமண மகர்ஷிட்டே கேட்குறாரு, இது எப்படி பண்றது நாள் பூரா அப்படின் போது, அப்போ வந்து ஒரு பொண்ணு பக்கத்துல விளையாடின்னு இருக்கா அங்கேயே ஆசிரமத்திலேயே, ரமணாசிரமத்துல. அம்மா என்னம்மா பண்ற நீ அப்படின்னு கேட்டா, விளையாடின்னு இருக்கேன் அப்படின்றா. சரி என்ன விளையாட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. அப்ப அது என்ன சொல்றதுன்னா, சும்மா தான் இருக்கேன். சும்மா தான் இருக்கா. ஆனா அவ என்ன பண்றா, ஒரு தூணை பிடிச்சிட்டு அப்படியே தட்டாமலை மாதிரி சுத்தின்னு இருக்கா. சும்மா தான் உள்ள இருக்கா. அப்படின்னா என்ன, உள்ள தாட்லெஸ் இருக்கா. அதனாலதான் பிளேஃபுல்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே கிடையாது. உள்ள சைக்கலாஜிக்கலா எந்த ஒரு என்டிட்டியும் அங்க உருவாகல. அதனாலதான் பிளேக்கு எல்லாமுமே நம்ம ஜாலியா போய் விளையாடுறோம். எல்லா விளையாட்டுகளையும் அழுதுண்டே யாரும் போய் விளையாடுறது இல்ல. அம்மா நான் போய் கிரிக்கெட் விளையாடியே ஆகணுமா அப்படின்னு எந்த குழந்தையும் போறது இல்ல. இருக்கவே மாட்டான், பேட்டை தூக்கின்னு ஓடி இருப்பான். அவ்வளோ ஈர்க்கிறது. ஏன்? தான்ற தனித்தன்மையே கிடையாது. பொய், அது இல்லவே இல்லை. அதுதான் இங்க சொல்ற அறிவோ அறிவு அயல் எல்லாத்துக்குமே ஆதாரம். அதை மிஸ்ஸே பண்ண முடியாது. அதனாலதான் ரொம்ப ஈஸி. ஏன்னா ரொம்ப இமீடியட்டா நம்ம எல்லாத்துக்குமே என்ன பண்றோம், பிரயத்தனம் ஆரம்பிக்க போறேன் நான், அப்போ நான் என்ன தேட போறேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பந்தா ஆர்ப்பாட்டம். என்னென்ன புரியல. ரொம்ப சிம்பிளா இமீடியட்டா இருக்கிறத பண்றது கூட தெரியக்கூடாது. என்ன செய்பவன் ஒருத்தன் வந்தாலே அவன் தான் பெரிய தடை. தேடுபவன், ஆன்மீக தாகம் கொண்டவன் அப்படின்னு எல்லாம் கொண்டு வந்து cut off date, cut off time, காலத்திலேயோ இதுலேயோ ப்ராஜெக்ட் கிடையாது. அது it is not an next project, it is authentic life. அதுலேருந்து இந்த போலி நான் என்ன என்னாலாம் வருது. திருப்பி இந்த ஆட்டத்தை பெருக்கின்னு இருக்க கூடாது அங்க. அதை தான் அவர் சொல்றார். அறிவு அயல் ஆதாரம் தன்னை அறிய அறிவறியாமை இல்லாமையே போயிடும். நம்ம பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். மகான்களுடைய வெளி வாழ்க்கையை பார்த்துட்டு எல்லாரும் பயப்பட வேண்டாம். எனக்கு அந்த ஞானம் மாத்திரம் வேணும், ஆனா நான் வந்து அவரை மாதிரி வாழ்க்கை எனக்கு வேண்டாம். அவர் நிறைய அவதிப்பட்டார், ஜீசஸ் நிறைய அவதிப்பட்டார். ஜீசஸ் வந்து எவ்வளோ நாள் வேணா சிலையா இருக்கட்டும், நான் போய் கும்பிட்டு இருப்பேன். ஜீசஸ் மாதிரி ஐயோ வேண்டாம் வேண்டாம்பா.
அதே மாதிரி ரமண மகரிஷி புஸ்தகம்லாம் படிப்பேன், எல்லாம் படிப்பேன், இது எல்லாமே வந்து டோட்டலி ஒண்ணுமே புரிஞ்சுக்கல. அதனாலதான் அந்த பக்குவத்துக்கே வந்து நிறைய வாழ்க்கைன்ற பாடம் வந்து உள்ள மனத்தை போட்டு தகிக்க ஆரம்பிக்கணும். என்னைக்கோ வந்து மீதி எல்லாத்தையும் புறம் தள்ளிட்டு ஃபர்ஸ்ட் இதுதான்ப்பா வேலை, இதை தான் கவனிச்சு நான் என்னன்னு கண்டுபிடிச்சாகணும், இதுதான்ப்பா தலையாய பணி. மீதி எதை பண்ணாலும் வந்து பை டிஃபால்ட் வந்து தப்பான இடத்துல பொய்யை பெருக்கி கொண்டிருப்பேன், பொய்யை நான் பெருக்கி கொண்டிருப்பேன், பொய் வளர்ந்து கொண்டிருப்போம், பொய்யை உணவூட்டி எல்லாம் போஷித்து வளர்த்து கொண்டிருப்பேன். அது எங்க போகாத ஊருக்கு வேகமா போறது, அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. அதுதான் சொல்றாரு, இதை அறிஞ்ச என்ன, it's a grand beginning, it's an endless journey, you are that. அதுக்கப்புறம் இந்த உடல்ல என்ன வேணா எல்லா புலன்களும் என்ன வேணா பண்ணட்டும், எது வேணா பண்ணட்டும், அதெல்லாம் பொறுத்துன்னு இருப்போம். பணம் இருக்கா பொறுத்துன்னு இருப்போம், பணம் இல்லையா அதையும் பொறுத்துன்னு இருப்போம். இப்போ வந்து no complaints, because the complainer has dissolved, the complainer himself has been rooted out, uprooted, because you have seen through the truth. You have seen. இதை வந்து waking state விட்டுட்டு எங்கேயாவது தனியாக போய் உட்காந்துட்டு எங்க பண்ண முடியும் சொல்லுங்க? பண்றது எல்லாமுமே இப்ப கடைக்கு போயிட்டு இருக்கியா பார்த்துட்டே போ, ஆஃபீஸ் போயிட்டு இருக்கியா பார்த்துட்டே போ, ஆஃபீஸ்ல ஏதோ வேலை பண்ணிட்டே இருக்கியா பார்த்துட்டே பண்ணு. அங்கங்க அப்படி அப்படியே எந்த ரோலையும் மாற்ற வேண்டாம், எதையும் பண்ண வேண்டாம். இதுக்கு ஒரு நாலனா காசு ஒரு பைசா செலவழிக்க வேண்டாம், ஒரு புலனை தூக்கி பார்க்க வேண்டாம். எல்லாமுமே விசாரத்துல நடந்தே ஆக வேண்டிய விஷயம், விசாரத்தினாலையும் தியானத்தினாலையும் நடக்க வேண்டிய விஷயம். அதான் இங்க வந்து நான் வந்து அதனோட மீனிங்கை வந்து இங்கிலீஷ்லையும் எழுதி போட்டிருக்கேன். Of what use are this worldly knowledge? Worldly knowledge then it is always inbuilt with ignorance. The platform for worldly knowledge is non-knowingness. I don't know, I should know, I want to know. நிறைய பேருக்கு வந்து தெரியுமா இது தெரியுமான்னு கேட்டாலே தெரியாதுன்னு சொல்றது கூட வெக்கப்படுவாங்க. இங்க வந்து ரொம்ப ஆத்தென்டிக் ஆயிடுவோம் நம்ம. தெரியலன்னா தெரியல, தெரிஞ்சுதுன்னா தெரிஞ்சுது. இது வந்து எல்லாமே சுட்டறிவு சம்பந்தப்பட்டதுதான், தெரிஞ்சது தெரியாது எல்லாமே பொருள்கள் சம்பந்தப்பட்டது. எப்பேற்பட்டதையும் இங்க கிடைச்சிரும். ஆனா கிடைக்காது ஒன்னே ஒண்ணு வந்து என்ன, நீன்ற பொருள் உனக்கு எப்படி கிடைக்கும்? நீயே அதுதான்.
அதுலேருந்து தான் இந்த பொய்யே வருது. பொய்ன்னு நம்ம உணரல, அவ்வளோதான். மெய்யின்னு ஒன்றும் கிடையாது, பொய்ன்றத பொய்ன்னு உணரல, அவ்வளோதான் அஞ்ஞானம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி, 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 அவ்வளோ ஈஸி. அதுதான் inbuilt with ignorance is the worldly knowledge, the objective knowledge. ஆப்ஜெக்டிவிட்டியே வந்து ignorance தான். அதனால தான் வெளியே போகிறோம். And possessions, worldly knowledge and possessions. Of what use are these worldly knowledge and possessions one acquires by the waking state ego? எல்லாமே அதனுடைய உந்துதல் தான். பழைய அனுபவித்தவர்கள் தான் இங்கே என்னென்னவாவோ மாற பார்க்குறா. Of the waking state ego, if one does not know who the real perceiver in one is. If one does not know who the real perceiver in one is. Who the real perceiver? Who is the real perceiver in me? Who is the real perceiver in me என்ற கேள்வியை ஒவ்வொருத்தரும், பர்சீவர்னா யாரு? இந்த புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, இந்த மனத்துக்கும் அப்பாற்பட்டு இங்கு வந்து விழிப்பு நிலையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தன்மை என்பது எது? அது ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. அது ஒரு பெரிய அறிவு வெளி, அறிவிருப்பு. அதனுடைய அது காமன், அது ரொம்ப காமன். காமன் திங்ஸ்னா என்ன? சாதாரணமாக கிடைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? காமன் என்ன அர்த்தம்? சாதாரண மனிதன் இல்லையா? அதே போல தூக்க சுகத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒரு அமெரிக்கனுக்கும் இந்தியனுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஒரு ரோபஸ்ட் பர்சனுக்கும் ஒரு ரோகிக்கும் உடம்பு சரியில்லாதவனுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஆழ்ந்த உறக்கத்துல பிளிஸ்ல பிறந்திருக்கானா பிறந்து இல்லையா? சுகம் ஒண்ணு தானே. அந்த சுகத்துல எந்த வித்தியாசமும் கிடையாது, ஒன்றும் அடியோட கிடையாது ஒன்றும். அதே மாதிரி ஆன்ம பொருள்ல வித்தியாசங்களே கிடையாது. ஆன்ம பொருளுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம உட்காந்துட்டு ஞானம் தேடின்னு இருக்கோன்றது கூட கிடையாது. போருமா, நான் இன்னும் ஞானம் அடையலை, நான் இனிமே அடையணும் அப்படின்னு எல்லாம் வந்து பிரிவு எதுவுமே கிடையாது. அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அது இருப்பே, இருப்பு தானாகவே சகஜமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்து தோற்றங்களும் வந்து இரண்டரை பரம்பொருளாவே இருக்கு. எனக்கு தான் சூரியனே தவிர சூரியனுக்கு சூரியன்றதே ஒண்ணு இருக்கும்னு தெரியாது. ஒரு நாய்க்கு கூட நம்ம வந்து நான் தான் டாமின்னு கொடுத்துருப்பேன், அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு அது ஓடி வரும். பட் உண்மையில வந்து அதுக்கு ஒரு பெயரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு மெக்கானிக்கலாக அது ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. சூப்பர்ஃபிஷியலாக அது மேலே பதிகிறதுக்கு அது ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த அறிவுக்குள்ள அவைகள் கட்டி போடப்பட்டிருக்கின்றன. இந்த ஆறாவது அறிவுன்றது வந்திருக்கிறதே வந்து இந்த உண்மையான நான், உண்மையான தான், தன்னை தன்னால் தன்னோடு தன்னுடன் தனக்கு தன்னுடைய தன்னில்ன்ற அமைப்புகள் தான் இப்படி உருப்பெற்று விழிப்பு நிலைகளாக வந்து கொண்டிருக்கின்றனன்றத பகுத்து தெளிந்து அம்மயமாகவே ஆவதற்குத்தான். ஆவதற்குன்னா இது இல்லை, அவ்வளவுதான். இது இல்லைன்னாலே அது, இது இல்லைன்றதை நீ சின்சியரா பண்ணும் பொழுது அது வந்து உன்னை நிரப்பிக்கொள்ளும். நீ இங்க சின்சியரா நீ வாழ ஆரம்பிச்சினாலே உன்னுடைய எண்ணங்கள், உதிக்கும் எண்ணங்கள், அது அனுபவித்தவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டே வாழ ஆரம்பித்தனாலே உண்மை பொருளுக்கு தெரிஞ்சிரும், இவன் வந்து ஒரே தீவிரத்துல இருக்கான் அவன் அப்படின்னுட்டு அது வந்து பலவிதமான அத்தாட்சிகளோட உன்னோட இரண்டரை கலக்க ஆரம்பித்து விடும். இதுதான் இதனுடைய சத்தியம். Who the real perceiver in you? இந்த கேள்வியோட விழிப்பு நிலை வாழ்க்கையை உற்று சின்சியரா வாழுங்கோ. அடுத்த சத்சங்கத்துல சந்திப்போம்.